திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய இந்திய தேசத்தின் பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பித்தது. நம்முடைய தமிழகம் உட்பட சுமார் நூற்றி இரண்டு தொகுதிகளிலே அந்த தேர்தல் நடைபெற்றது. கர்த்தருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முதல் கட்ட தேர்தலை கர்த்தர் மகிமையாக பாதுகாப்பாக நடத்தி கொடுத்தார். எத்தனையோ போராட்டங்கள், குழப்பமான சூழ்நிலைகள் நேரிட்டாலும் கர்த்தர் கிருபையாக அதை நடத்தி கொடுத்தார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து எங்கெல்லாம் வாக்கு இயந்திரங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்களில் கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் ஆண்டவருடைய முற்றிலும் ஆளுகைக்குட்படுத்தப்படும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். மட்டுமல்ல, தொடர்ந்து அதில் எதுவும் முறைகேடுகள் நடைபெறாதிருக்க தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை அதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். மட்டுமல்ல, தேசத்தின் இரண்டாவது கட்ட தேர்தல் இன்றைய தினத்திலே எண்பது தொகுதிகளில் நடைபெற இருக்கிறது. அதை நான் வாசிக்க இருக்கிறேன். அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், கர்நாடகம், கேரளம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், ராஜஸ்தான், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜம்மு காஷ்மீர். ஆகவே இத்தனை தொகுதிகளுக்கும் நாம் கருத்தாக ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஆளுகை இந்த தொகுதிகளில் கடந்து வரும்படியாக, இந்த இரண்டாம் கட்ட தேர்தலை கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தி தரும்படியாக, தேர்தலுக்கு விரோதமாக செய்யப்படுகிற உபாய தந்திரங்கள், திட்டங்கள், மனுஷருடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட, சாத்தானுடைய தந்திரங்கள் செய்யப்படுகிற யாகங்கள், கிரியைகள் அழிக்கப்பட, மட்டுமல்ல தேர்தலிலே கர்த்தருக்கு சித்தமானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட, எம்பிக்களாக ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசத்தை ஆளும்படியாக தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஜெபிக்க இருக்கிறோம். மட்டுமல்ல, எல்லா வாக்குச்சாவடிகள், வாக்கு இயந்திரங்களிலே இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படும்படியாக தேர்தல் பணியாளர்கள், தேர்தல் ஆணையர், தேர்தல் அதிகாரிகள், இன்னும் தலைமை தேர்தல் அதிகாரி ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஞானத்தின் ஆவியினால் நிரப்ப, எந்த ஒரு அசம்பாவிதங்கள், வன்முறைகள், உயிரிழப்புகள் எதுவும் நேரிடாதபடி சமாதான சூழ்நிலையில் தேர்தலை கர்த்தர் நடத்தி கொடுக்க ஜெபிக்க இருக்கிறோம். தேர்தலிலே கர்த்தருடைய நாம மகிமைப்பட, தேர்தலில் கர்த்தருடைய ஆளுகை வர, இந்த எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் கர்த்தருடைய ஆளுகை வர, கர்த்தருக்கு சித்தமானவர்கள் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட, எந்த ஒரு வன்முறையும் கலவரங்களும் நேரிடாதிருக்க, மட்டுமல்ல இந்த எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் உள்ள வாக்குச்சாவடிகள், வாக்கு இயந்திரங்களிலே இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட, கர்த்தருக்கு சித்தமானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட, தேர்தல் ஆணையர் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, தேர்தல் பணியாளர்கள் இன்னும் இந்த பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிற, பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிற காவல்துறையினர், அரசு அலுவலர்கள் எல்லாரையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து எந்த முறைகேடுகளும் நடைபெறாதிருக்க தேவ சித்தம் நிறைவேற நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். இந்த தேர்தலுக்கு விரோதமாக செய்யப்படுகிற மந்திரவாத கிரியைகள், பில்லி சூனிய கிரியைகள், யாகத்தின் கிரியைகள் அழிக்கப்படும்படியாக தேவ ஆளுகை கடந்து வர ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே ஆண்டவரே பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தலாக நடத்தப்படுவதற்கு சுமார் நூற்றி இரண்டு தொகுதிகளிலே தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நடத்தப்பட்ட தேர்தலுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன், பலவான்களை ஆசனங்களில் இருந்து தள்ளி தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே, இன்றைய தினத்திலே இரண்டாம் கட்ட தேர்தல் சுமார் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நடக்க இருக்கிறது ஆண்டவரே. இந்த எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் கர்த்தருடைய ஆளுகை வருவதாக. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். எல்லா வாக்குச்சாவடிகள், வாக்கு இயந்திரங்களில் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். எல்லா வேட்பாளர்களையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த தொகுதிகளில் போட்டியிடுகிற எல்லா வேட்பாளர்கள் மீதும் கர்த்தருடைய ஆளுகை வருவதாக. தங்களுடைய ஆளுகையை கொண்டு வரும்படியாக இந்த தேர்தலுக்கு விரோதமாக செய்யப்பட்டு இருக்கிற மந்திரவாதங்கள், பில்லி சூனிய கிரிகள், யாகத்தின் கிரிகள் அழிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். தேர்தல் ஆணையரை உங்க கரத்தில் அப்படி ஜெபிக்கிறோம். ராஜீவ்குமார் அவர்களுக்காக ஆண்டவரே, திரு ஞானேஷ்குமார் அவர்களுக்காக ஆண்டவரே, தகப்பன் திரு சாந்து அவர்களுக்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் அவர்களுக்கு இருப்பதாக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேர்தலில் எந்த முறைகேடுகள் ஆண்டவரே, வன்முறைகள் நிகழாதிருக்க நாங்கள் உங்கள் ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் பொறுப்பெடுத்து இந்த எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் கர்த்தருக்கு சித்தமானவர்கள் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட, மனுஷீக தந்திரங்கள் அழிக்கப்பட ஆண்டவரே, சமூக வலைதளங்கள் ஆண்டவரே, ஊடகங்கள் மூலமாக எந்த ஒரு தவறான செய்தியும் பரப்பப்படாதிருக்க கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.